ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து மத்தியானம் லஞ்சு சாம்பார் வச்சு, மாம்பழம் வச்சு, சுண்டல் வச்சு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு என் பையனோட ஃப்ரெண்டு, அவள் கிளாஸ்மேட்டு, ஸ்கூல்லேருந்தே நல்லா பேசுவாள், பழகுவாள். ஆண்டி கோயம்புத்தூரில் காலேஜ் கிடச்சி போக போகிறா, அதனால் வாங்க ஆண்டி நம்ம கடைசியாக பார்ப்போம், பார்த்துட்டு போகலாம், அவங்கள்ட்ட ட்ரீட் கொடுக்குறேன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தா. சரின்னு போயிருந்தோம். மொஜிட்டோ ஆர்டர் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் டேஸ்ட் பண்ணி ஆள் கொடுத்து குடிச்சிட்டு நான் வந்து ரோஸ் மில்க் தான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் சிக்கன், அது என்னமோ பேர்லாம் சொன்னாங்கப்பா, என்னன்னு தெரில. 2-3 ஐட்டம்ஸ் சிக்கன் சொன்னாங்க. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு, அவ்வளோ நல்ல பொண்ணு. நான் என்ன ஒரு 2 தடவை அப்படி தான் பார்த்துருப்பேன். ஆனால் ஆன்ட்டி ஆன்ட்டின்னு என் கூட ரொம்ப அன்பாக இருப்பாள். நானும் அவள் கூட பேசுவோம். ஆனால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ அன்பான பொண்ணு, அவ்வளோ நல்லா வசதியான வீட்டு பொண்ணு. ரொம்ப அந்த நடுவில் இருக்கா பாருங்கள், அந்த பொண்ணு தான் ரொம்ப எளிமையாக தான் இருப்பாள். பயங்கர வசதி அப்படின்ற அந்த திமிரு ஆணவம் அதெல்லாம் இருக்கவே இருக்காது அவள்கிட்ட. அது ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச குணம் அதுதான். ரொம்ப அன்பாக பழகுவா, அகந்தை இருக்காது, திமிரு இருக்காது. இப்போ கூட யூரோப் கண்ட்ரிஸ் ஃபாரின் டூர்லாம் போயிட்டு வந்தாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் என்கிட்ட காமிச்சிட்டு இருந்தா. அவளுக்கு ஒரு தங்கச்சி, அவள் 2 பேர் தான். ரொம்ப அமைதி. அந்த அவட்ட நம்ம அதை கற்றுக்கணும். ஒரு சிலர்லாம் பணம் காசு வந்துட்டு ஆடுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரிலாம் கிடையவே கிடையாது. அந்த பொண்ணு அவ்வளோ அமைதியாக அன்பாக பேசுவாள். ஆண்டி நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன் ஆண்டி, இது செய்யலாம் அது செய்யலாம், அங்கே போகலாம் வரலாம். என் பையனுக்கெலாம் 10th படிக்கும்போது நிறையா கைட் பண்ணா, ஹெல்ப் பண்ணா. இப்போ அவள் கோயம்புத்தூர் போனோடனே நீயும் வந்துடுறா, கோயம்புத்தூர் காலேஜ்க்கு இன்ஜினியரிங் சேர்ந்துருக்கா, நீயும் வந்துடுறா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்ருக்கா. என்னை ஒரு அம்மா செகண்ட் மதர் அப்படின்னு தான் சொல்லுவாள். என் பையனை தம்பின்னு தான் கூப்பிடுவா. அவ்வளோ அன்பான பொண்ணு. அடுத்து வந்து நான் வந்து போன தடவை ஞாபகம் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ், மைசூர் பாக்கு ஆஃபர் போட்டிருந்தாங்க 50% அப்படின்னு சொல்லி மைசூர் பாக்கு வெரைட்டிஸாக வாங்கிட்டு வந்தோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா, போன தடவை 4 நாளோ 3 நாளோ போட்டிருந்தாங்க. ஏன்னா இந்த தடவை 2 நாள் தான் ஆஃபர் போட்டிருந்தாங்க. குலோப் ஜாமுன் போட்டிருந்தாங்க, ரசகுல்லாலாம் போட்டிருந்தாங்க ஆஃபரு. சரின்னு சொல்லிட்டு வாங்கலான்ட்டு போனோம். போன அன்றைக்கி 2 டேஸ் தான் ஆஃபர் போட்டிருந்தாங்க. சரி வாங்கலான்ட்டு போனால் ஃபஸ்ட்டு டே இல்லை, தீர்ந்துருச்சு அப்படின்ட்டாங்க. 7 மணிக்கு போனேன், அப்போயே எல்லாம் தீர்ந்துருச்சு. அடுத்து ரெண்டாவது நாள் போகும்போது மார்னிங்கே போயிட்டோம். ஒரு 11 o'clockலாம் போயிட்டோம். போனால் இருந்துச்சு. பிள்ளைங்க குட்டீஸ்லேயும் கூப்பிட்டு அண்ணன் பிள்ளைங்களையும் கூப்பிட்டு போனேன். எது வேணும்னு கேட்டதுக்கு அதுங்க இதெல்லாம் ரசகுல்லாவும் குலோப் ஜாமுன் தான் வேணும்னு சொல்லிச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு ஆள் கொஞ்சம் வாங்கிட்டு நான் வெளியே தான் வந்து நின்று டீ குடிச்சிட்டு வடை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்டு இருக்கேன். என் ஹஸ்பண்ட் வடை வாங்க போயிருக்காரு. அந்த கடைக்கு வந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் 3 பாக்ஸ் வாங்கியிருந்தோம். வந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு போதும்னு சொல்லிட்டு வாங்கலை.
ஆனால் வந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 டப்பா 6 டப்பா பேக்கெட் பாக்கெட்டாக வாங்கிட்டு போகிறாங்க. அவ்வளோ எல்லாருக்கும் குலோப்ஜாம் ரசகுல்லா அதுதான் ரொம்ப பிடிக்கும்ல, சொல்லவே வேணாம். குலோப்ஜாம்னால் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், ரசகுல்லாவும் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அதுலேயே வந்து என்னென்னமோ வெரைட்டிஸ்லாம் க்ரீன் கலர் ரெட் கலர் அப்படின்னு கலர் கலராக வச்சுருந்தாங்க. செரி ஜாமுன் அப்படி இப்படின்னு என்னமோ பேர்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நமக்கு பழக்கம் இல்லை சொல்லிட்டு நான் வாங்கலை. அது மாதிரி எல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக இருந்தாலும் நல்லா வாங்கி சாப்பிட்டுட்டு எல்லோரும் வாங்கிட்டு போனாங்க. ஏன்னா பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக இருக்குதுல்ல, வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆஃபர் போட்டு வாங்கினாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் ஈவினிங்காக பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டுட்டு அங்கே பக்கத்தில் அண்ணா ஸ்டேடியம் இருந்தது. அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. முன்னாடி அண்ணா ஸ்டேடியம் அப்படின்னாலே அந்த ரோட்டில் போகிறதுக்கே பயமாக இருக்கும், ஆள் நடமாட்டமே இருக்காது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்க்கை வச்சு லைட்டிங்கும் பண்ணி அவ்வளோ ஆள் நடமாட்டம். நாங்கள் ஃபஸ்ட்டு டே போனோம், அடுத்து செகண்ட் டேவும் போனோம். 2 நாள் போனோம் குட்டீஸை கூப்பிட்டு. பிள்ளைங்க அவ்வளோ நல்லா என்ஜாய் பண்ணுச்சுங்க, ஜாலியாக இருந்துச்சுங்க. எல்லாத்துலேயும் விளாட விட்டோம். வீட்டுக்கு வர்றதுக்கே அதுங்களுக்கு மனசே இல்லைன்னா பாருங்கள், அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுச்சுங்க. அந்த ஊஞ்சலை பாவம் நாங்கள் விளாண்டு பிள்ளைங்களை எங்கிட்ட விளாட வச்சுட்ருக்கோம். ஒரு லேடி குழந்தையோடு வந்து உட்காந்துட்டு அப்படியே சருன்னு வழுக்கி விழுந்துட்டாங்க. ஆன்னு கத்துன பிறகு தான் தெரியும் பார்த்தேன், பார்த்தா குழந்தையோடு விழுந்துட்டாங்க. ஏன்னா அந்த குழந்தை தானாக தனியாக உட்கார மாட்டேன்னு சொல்லிடுச்சு. அதனால அவங்களும் சேர்ந்து உட்காந்துலான்னு பாவம் கரெக்டாக க்ரிப்பு இல்லாமல் வழுக்கி அப்படியே விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக இப்போல்லாம் ஜூன் ஸ்கூலெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா அந்த பார்க்கில் அவ்வளவு கூட்டம். வாக்கிங் பிளேஸ் வேறு இருக்குது அந்த இடத்துல. எல்லோரும் வாக்கிங் போகிறாங்க, அவ்வளோ பேர் வாக்கிங் போகிறாங்க. அப்புறம் அங்கே போட்டு இதெல்லாம் கல்லுலேயே சேர் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்களா, அதில் பிள்ளை உட்காந்துருக்காங்க நிறையா பேர். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஜோடி ஜோடியாக இருக்கவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க, ஃபேமிலியாக வரவங்களும் வர தான் செய்கிறாங்க, வயசானவங்களாம் வராங்க. அதுக்கப்புறம் நான் அங்கே பார்த்தது என்னென்னா, ஒரு முஸ்லீம் ஃபேமிலி பார்த்தீங்கன்னா 10 பேர் அவ்வளோ சூப்பராக ஜாலியாக சிரித்து பேசி என்ஜாய் பண்ணிவிட்டு விளையாடும் போதும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குட்டீஸை கூப்பிட்டு வந்து விளையாட வச்சாங்க. விளையாண்டு முடிச்சுட்டு நாங்கள் வெளியே வரோம். வெளியே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்க, லேடிஸு ஜென்ஸு எல்லாருமே ஃபேமிலியாக வந்து பேசிட்டு சிரிச்சுக்கிட்டு அவங்கள அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு பார்க்கவே. ச்சே, நான் தான் என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன், நம்மளும் இப்படி ஃபேமிலியாக வந்து எல்லோரும் ஒரு 10 பேர் குரூப்பாக வந்து ஜாலியாக பேசி என்ஜாய் பண்ணால் எப்படி இருக்கும், நல்லா இருக்கும்ல. எங்களுக்கு ஆக்சுவலாக தெரியாது. ஏப்ரல் மேலலாம் எங்கள் சித்தி பசங்க வந்திருந்தாங்க. அந்த நேரம்லாம் எங்களுக்கு தெரியாது. ஜூன் மாதம் நாங்கள் ஸ்கூல் முடித்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரியும். ஸ்கூல் ஆரம்பித்த பிறகு தான் தெரியுது இந்த மாதிரி பார்க் இருக்குது. பார்க் இருக்கிறது தெரியும் முன்னாடியே. ஆனால் லைட்டிங்லாம் போட்டு இப்போ ஃபஸ்ட்டு லைட்டிங்லாம் இருக்காது, ஆள் நடமாட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கும். போகிறதுக்கே அந்த பக்கம் ரொம்ப பயந்து போவோம். ஆனால் இப்போ 10 மணி வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நான் மொதல் நாள் சனிக்கிழமை போனேன், மொதல் நாள் வெள்ளிக்கிழமை போனேன், அடுத்த நாள் சனிக்கிழமை போனேன், மறுநாளே போனோம்.
எனக்கும் ஆசையாக இருந்துச்சுன்னு சொல்லி ஊஞ்சல்லாம் ஆடிட்டு இருந்தேன். வெள்ளிக்கிழமை போனப்போ பார்த்தப்பயே அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. சரி நான் நினச்சேன், சரி நாளைக்கு சனிக்கிழமை லீவு தானே அப்படின்னு. சனிக்கிழமையும் பார்த்தாலும் சரி அதை விட அதிக கூட்டம். பார்த்தா ஐடியில் வேலை பார்க்குற பசங்க முதற்கொண்டு வந்து அதில் ஏறி விளையாண்டுக்கிட்டு எல்லாருமே சின்ன பிள்ளையா ஆயிட்டாங்க. சின்ன பிள்ளையா ஆசை. இப்போ நான் எப்படி இந்த ஊஞ்சலை விளையாட ஆசைப்பட்டேனோ அதே மாதிரி நிறையா பேரை வந்து ஆசைப்பட்டு விளையாடுறாங்க, ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டேய் நீ எல்லாம் அதில் ஒரு பையன் சொல்கிறான், டேய் ஆஃபீஸ் போயிட்டு உனக்கு இந்த ஆசையாடா அப்படின்லாம் சொல்லி பேசிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு ஜாலியாக, அது ஒரு ஜாலி தான். நம்ம முன்னாடி விளையாண்டதெல்லாம் இப்போ நினச்சி பார்க்கும்போது நம்மளும் சின்ன பிள்ளையா ஆகி திரும்ப அதில் விளையாடுறது அதெல்லாம் ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பசங்கள்லாம் சனி ஞாயிறில் பார்த்திங்கன்னா நிறையா பசங்களும் வந்துடுறாங்க. ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, அங்கே லோக்கலில் இருக்க வேலைக்கு போகிறவங்கலாம் ஃப்ரீயாக ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு அங்கே வெளியே உட்காந்து பேசிட்டு வாக்கிங்லாம் போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு, அதோட என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து சாப்பிட்றாங்க. ஆச்சரியமாக இருந்துச்சு. மறுநாள் நான் போகிறேன், நிறையா பேர் லன்ச்சு, நைட்டு டின்னரு அதெல்லாம் கொண்டு வந்து அங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு காற்று வாங்கிட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. பரவாயில்லையே இப்படிலாம் இருக்கா, சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து சாப்பிட்றாங்களே. அப்போ மறுநாள் நான் கூட நினச்சேன், பிள்ளைங்களை கூப்பிட்டு போகும்போது அதுங்களுக்கு கொண்டு போய் சாப்பிட வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.